ஓம் நம சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, என் பெருமானுக்கு அரோகரா. வணக்கம் எல்லோருக்கும். வந்து எப்பயும் மாதம் மாதம் நான் திருவோண நட்சத்திரத்துக்கு கிரிவலம் வர்றது வழக்கம். அது எப்பப்போ மாதம் மாதம் எப்பெல்லாம் நமக்கு திருவோண நட்சத்திரம் வருதோ அப்போல்லாம் நம்ம கிரிவலம் வந்துட்டுருக்கோம். நம்ம அந்த வீடியோவிலே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதுபோல் இந்த மாதம் ஆனி மாதத்துக்குமே நான் ஆனி மாதத்தில் 2 திருவோண நட்சத்திரம் வந்தது. 2 திருவோணத்துக்குமே நான் போயிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தான் சுற்றிட்டோமே இன்னொன்று சுற்ற வேண்டாம் அப்படின்னு நாங்கள் யோசிக்கல. 2 திருவோண நட்சத்திரத்துக்கும் நாங்கள் போய் சுற்றி வந்து முடிச்சுட்டு வந்தாச்சு. அதே போல் வந்து இந்த கோயிலுக்கு சில பேர் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டங்கள்லாம் இதுதான் கிடையாது தான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து அண்ணாமலையரை நம்புகிறாங்க. அது கல்லுன்னு நினைக்கிறவங்களுக்கு கல்லாவே தெரிகிறாரு, சாமியாக நினைக்கிறவங்களுக்கு சாமியாக தெரியுது. இப்போ கூட்டங்கள் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து பௌர்ணமி அன்னைக்கு தான் வரணும்னு இல்லாமல் மாதம் 30 நாள் இருந்தாலும் 31 நாளாக இருந்தாலும் கிரிவலம் பண்ணுறாங்க. நம்ம வந்து அன்றாடம் இதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதே போல் நான் என்ன ஒரு விஷயத்துக்கு நான் இப்போது இந்த இது போடுறேன், இந்த வீடியோ போடுறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்களுக்காக தான் நான் போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்குள்ள ஒரு மனசில் ஒரு உறுத்தல், அதை வந்து நம்ம வெளிப்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சி தான் வந்து நான் போடுறேன். என்ன ஒரு காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு டூருக்கு போகிறோம்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்குள்ள ஒரு உடைகளை அணிவிக்கலாம் பெண்கள். ஏன்னா என்னோட கூட பிறந்த சகோதரிக்கு எல்லாம் சொல்கிற மாரி, அதுவும் எனக்கு கூட பிறந்தவங்க சகோதர சகோதரி பெண்களாக இருந்தாலும் இல்லை வயதுக்கு மூத்தவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சிறிய ஒரு மெசேஜ். என்ன நான் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஊட்டி கொடைக்கானல் போகிறோன்னா அதுக்கு தகுந்த ஒரு உடை. இப்போ வந்து நம்ம ஒரு கோயில் குளத்துக்குன்னு போகும்போது அதுக்கான உடைகள் தான் நம்மள்ட்ட இருக்கணுமே தவிர, அதை மீறி மற்றவங்க கண் வந்து சுளிக்கிற மாதிரி, கோவப்படுற மாதிரியும் ஆத்திரப்படுற மாதிரியும் நம்மளோட உடைகள் அமையக்கூடாது. என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம டூர் சுற்றும் போது பேண்ட் ஷா என்ன வேணாலும் உங்களோட மாடர்ன் ட்ரெஸ், வெஸ்டர்ன் ட்ரெஸ் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கோயில்னு வரும்போது 16 முழத்தை நான் சுற்றிக்க சொல்லலை, 5.5 மீட்டர் புடவையும் கட்டிக்க சொல்லலை. ஆனால் கட்டுற புடவையோ இல்லை நம்ம சுடிதாரு இதை மாதிரி எந்த ஒரு நீங்கள் மாடர்ன் ட்ரெஸ் போடுறதா இருந்தாலும் மற்றவங்களுக்கு முன்னாடி வந்து நான் வந்து மூஞ்சி சுளிக்கிற மாதிரி ஒரு இது என்னடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ் போடுறது. ஏன்னா நம்ம கோயில் போகிறோம், நம்ம மட்டும் நம்ம போகல, அந்த இடத்துல சொந்தக்காரங்க மட்டும் போகல, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் போகிறாங்க. அதுவும் ஆண் பக்தர்களும் நம்ம கூட வராங்கும் போது நம்மளை வந்து ஒருத்தவங்க கமெண்ட் அடிக்கவோ இல்லை மற்ற மற்ற விஷயங்கள் பேசவோ நம்ம அனுமதிக்க கூடாது. அதுக்கு நம்மளோட உடைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது பெண்களாகிய நாம தான் முடிவு பண்ணிக்கணும். நிறைய பேர் பார்க்குறேன், ஒவ்வொரு மாசமும் நான் போகும்போதெல்லாம் நான் இதை சொல்லணும் சொல்லணும்ட்டு யோசிக்கிறது, என்னடா இதை போய் சொல்றதா அப்படிங்கிற மாரி எனக்கு. ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான் இது, தெரியாத விஷயம் கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். இப்பெல்லாம் என்ன பண்றாங்க, நம்ம எப்படி சொல்றது, காலையில வாக்கிங் போற மாதிரி ட்ரெஸ் போட்டு போற ட்ரெஸ் பண்ற மாதிரி பண்ணிட்டு வராங்க. கோவில் எங்குன்னு நினைக்கிறாங்களா இல்ல வாக்கிங் போற இடம்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஷால் போடுறதுல லீனா இருக்கிற பொண்ணுங்களா இருந்தா கூட பரவாயில்ல, சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் அதை பார்த்து கெட்டு போகும். கொஞ்சம் குண்டா இருக்கிறவங்க ஷால் போடுறதே கிடையாது. எதுக்காக நம்ம வரோம், ஒரு வந்து நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும், நமக்கு பலிக்கணும், அதே சமயத்துல நம்மளை யாரும் கார்னர் பண்ணக்கூடாது. நம்ம போகிற இடத்துல வந்து நாகரிகமான விஷயத்த நம்ம கடைப்பிடிக்கணும். இந்த ட்ரெஸ் போட்டால் இது எந்த விதமான இதுவும் வராதுன்னு நம்ம மனசுக்கு ஃபஸ்ட்டு தோணும். அப்படிலாம் இது பண்ணுறதே இல்லை. ஏன்னு வச்சுங்க, நைட்டில் நான் பார்க்கும்போது அவங்க இப்படி பண்ணிட்டு போகும்போது நான் சகா ஒரு பெண்ணாக இருக்கும்போது அதை யோசிக்கிறேன், ஏன் இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இன்னும் கொஞ்ச நாள் ஒருத்தவங்க பார்க்குற நைட்டியை போட்டு நைட்டிக்கு மேலே ஒரு சால் போட்டு வராங்க. இது வந்து கிரிவலம்னு நினைக்கிறாங்களா, அதான் வாக்கிங் போகிற இடம்னு நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. நான் ஏன்னா நிறைய பேர் போயிருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய பெண்கள் வந்து எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்கன்னு. ஏன்னா ஆண்களை பற்றி அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணாலும் அதை நம்ம கண்டுக்க போகிறதில்ல, அது பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நம்ம ஆண்களை சுற்றி தான் நம்ம போயிட்டு இருக்கோமே தவிர ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக பிரித்து இங்கே விடலை. எல்லாரும் ஒன்றா கலந்து போகும்போது நம்மளோட உடைகள் எந்த விதத்தில் இருக்கும், அடுத்தவங்களுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் தரக்கூடாது. அதே மாதிரி உலகத்தில் என்னென்ன விஷயம் நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்துமே வந்து அவங்களோட ஓட்டுற உடை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாரி ஒரு நம்ம நைட்டு நம்ம வாக்கிங் போகிறோம்னு சொல்லிட்டு பேண்ட்டு டிஷர்ட்டு, அதுக்கு வந்து ஒரு கீழே இறக்குனாப்புல கூட கிடையாது. மற்றவங்க வந்து பார்த்து ஏன்னா வயசானவங்கெல்லாம் பார்த்து திட்டுற அளவுக்கு இருக்குது ட்ரெஸ் எல்லாம். என்னை பொறுத்த அளவுக்கு இது கோவில், புனிதமான இடம். இந்த புனிதமான விஷயத்துக்காக நம்ம வந்திருக்கோம். அந்த இடத்துல நம்மளோட உடைகள் எப்படி இருக்கணும், எப்படிலாம் நம்ம வந்து வழிபாடு பண்ணணுங்கிறத நம்ம ஒரு கூட பிறந்த ஒரு அக்கா தங்கச்சிக்கு சொல்கிற மாதிரி இந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். அதை போல் யாராச்சும் ட்ரெஸ் பண்ணுற இருக்கிறவங்க நீங்கள் தயவு செஞ்சு மாற்றிக்கிங்க. அது வந்து கோவில், சுற்றுலாத்தலம் இல்லை, கோவிலுங்கிறத முடிவு பண்ணி எல்லோரும் இனிமே அது போல்.